உதாரணத்துக்கு சொல்கின்றேன், கபூர்களை வணங்குவது, அவுலியாக்கள் என்று அடக்கம் செய்யப்பட்ட சில மனிதர்களுடைய கபூர் அடிகளிலே போய் நாங்கள் வணங்கி விடுவோம் என்றால், சுஜூதிலே விழுந்து விடுவோம் என்றால், அந்த கபருக்கு காணிக்கை போட்டு விடுவோம் என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த சமூகமாக ஆகிவிடுவோம். இன்றைக்கு நமது சமூகத்தில் இந்த இணை வைத்தல் இருக்கிறதா இல்லையா என்றால் இருக்கின்றது. நாம் கல்முனையிலே போய் பார்த்தால் அந்த கடற்கரை பள்ளியிலே அங்கே இருக்கிற தர்காவிலே இந்த கபூர் வணக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. கதிர்காமத்திலே, ஜெயிலானியிலே, இப்படி கெச்சி மலையிலே, தெவட்டக்கஹா என்று சொல்கிற கொழும்பு பகுதிகளிலே நமது ஆதம்பாவா, நமது முகம்மது, நமது ஆயிஷா, நமது பாத்திமா, நமது ஹதீஜா, இந்த இஸ்லாமிய பெயர்களோடு அல்லது இந்த அரபு பெயர்களோடு இருக்கிற நமது உறவுகள் இந்த ஷிர்கான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்றோமோ அதே போன்று அந்த கபூரிலே அடங்கப்பட்டவரிடத்தில் பிரார்த்திக்கின்றார்கள். எப்படி அல்லாஹ்வுக்காக சுஜூது செய்கின்றோமோ அதே போன்று அந்த கபூரிலே அடங்கப்பட்டிருப்பவரிடத்திலே சுஜூதிலே விழுகின்றார்கள் அந்த கபூர் அடியிலே போய். இந்த மாதிரியான மக்கள் நம்மிடத்திலும் இருக்கின்றார்கள். கடந்த அந்த கொடியேற்ற பள்ளி கால பகுதியிலே ஒவ்வொரு ஊரிலிருந்தும் வேன் வேனாக பஸ் பஸ்ஸாக சென்று காணிக்கை போட்ட எத்தனையோ தாய்மார்கள் சகோதரிகள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். எமது தாய்மார்கள் நினைக்கின்றார்கள், இது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? இல்லை, அது ஷிர்கான காரியம். நாம் பெரிய விடயமா என்று கேட்கின்றோம். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தலை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அக்பருல் கபாயிர், பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள். அதே போன்று நூல் வளையம் கட்டுவது, குழந்தைகளுக்கு நோய் என்று வந்துவிட்டால் அச்சிரம் தாயத்து நூல் கட்டுதல் என்கிற விடயம் நமது சமுதாயத்திலே இருக்கிறது. நமது பெண்கள் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பான தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யாரு தாயத்து அச்சிரம் கட்டுவாரோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்று சொன்னார்கள். நமது சமுதாயத்திலே இது இருக்கிறது. நோய்களின் போது சில தாய்மார்கள் சில பரிசாரிகளிடத்திலே சென்று இந்த மாதிரி வேலைகள் வீட்டுக்கு காவல் கட்டுவது என்று சொல்லி காவலுக்காக வேண்டி அந்த கீசாக்களிலே அந்த மாதிரியான அவர்களால் மந்திரிக்கப்பட்ட அந்த தகடுகளுடன் கூடிய அந்த போத்தல்களை கொண்டு வந்து கடைகள் திறக்கின்ற போது, வீடுகளை கட்டி திறக்குகின்ற போது இப்படி செய்கிற சம்பிரதாயம், வீட்டுக்கு காவல் பார்த்தல் என்ற போர்வையில் வீட்டினுடைய மூலைகளில் வைக்கிற நடைமுறை நமது சமூகத்தில் இருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் இதையெல்லாம் இந்த பரிசார வேலையை, இந்த சூனியத்தை, இந்த சாஸ்திரத்தை, இந்த தகடு, இந்த மாதிரியான அச்சிரம் இவற்றையெல்லாம் யார் செய்கிறார் என்று பார்த்தால் அவரும் ஒரு முகமது, அகமது, அப்துல்லா, பாத்திமா என்ற பெயரோடு இருக்கிறவர்கள் செய்கின்றார்கள். சிலர் என்ன செய்கின்றார்கள், இந்த ஊருக்குள்ள உள்ள பரிசாரிட்ட போனாத்தானே இது தெரிய வரும் என்றதுக்காக மாற்று மதத்திலே உள்ள மத போதகரிடத்துல போய் வருகின்றார்கள். எப்படி ஒரு ஆமதூர்கிட்ட போய் வார, ஒரு ஐயர்கிட்ட போய் வார, என்னத்துக்கு? இப்படியான தீராத நோய்களை குணப்படுத்துவதற்கு. அல்லது ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் அவர்களை பிடிக்கவில்லை என்றால் அதனை பிரிப்பதற்கு, அல்லது ரெண்டு பேரை சேர்ப்பதற்கு என்று இப்படியெல்லாம் மிக மோசமான இந்த இணை வைத்தல் என்பது நமது சமூகத்துக்கு மத்தியில் இருக்கின்றது. நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், நான் தொழுகிறேன், நோன்பு பிடிக்கிறேன், ஜக்காத்து சதக்கா கொடுக்கிறேன், எனவே இதுவெல்லாம் என்னுடைய இந்த பாவத்தை அழித்து விடும் என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். இது பாவம் அல்ல சகோதரிகளே, தாய்மார்களே, இது மிக பெரும் பாவம். சிலர்கள் தொழில் வாய்ப்புக்காக இந்த மாதிரி செய்கின்ற, உதாரணமாக நமது பகுதிகளிலே கடற்தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய அந்த மீனவர்களுக்கு மீன் படவில்லை என்றால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த மாதிரியான பரிசாரிகளிடத்திலே, சூனியக்காரரிடத்திலே, சாஸ்திரகாரத்திலே சென்று அவர்களிடத்திலே தண்ணியை ஓதி வந்து அல்லது வேறு ஏதாவது நூல்களை அச்சிரத்தை கொண்டு வந்து அவர் சொல்லுவதைப் போல செய்து விடுகின்றார்கள். இதனுடைய விளைவு என்ன? ஷிர்காக இது ஆகிவிடுகின்றது. அல்லாஹு தாலா இந்த ஷிர்கை பற்றி குர்ஆனிலே சொல்கின்றான். அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம் என்று சொன்னால் இணை வைத்தலாகும். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு இணை வைக்கப்படுவதை அவன் மன்னிக்கவே மாட்டான். அது அல்லாதவற்றை தான் நாடியவர்களுக்கு மன்னிக்கின்றான். எந்த